நான் உங்கள் ஏஜி சத்யன். நிறைய ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரியா ஒரு புதுசாக ஒரு ரிசர்ச் பண்ணியோ இல்லை யார் கூடயோ சேர்ந்தோ இல்லைன்னா தன்னுடைய traditional business father business develop பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, யார் அணுக போறீங்க, இல்லைன்னா ஒரு கன்சல்டன்சி வச்சு அவங்க மூலியமா கைடன்ஸ்ல போறீங்களா, அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும், அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இது மாதிரி ஆட்களுக்கு தீர்வு காண்றதுக்கு தான் A G S consulting engineers project management. நாங்கள் நான் பட்ட கஷ்டங்களை படக்கூடாதுன்றதுக்காக ஒரு கன்சல்டன்சியாகவும் ஒரு ஃப்ரீயாகவும் எனக்குள்ள ஒரு தொடர்புகளை வச்சு உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரி நிறைய பேர் என்ன அணுகியிருக்காங்க, சார் எப்படி சார் ஒரு ப்ராடக்டை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது, எப்படி சார் ஒரு நெட்ஒர்க்கிங்கில் போகிறது, எப்படி ஒருத்தர்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது, நமக்கு எனக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஐநூறு பேர் இருக்கிற இடத்துல பேச முடிய மாட்டேது, இல்லைன்னா ஒரு கிளைண்ட் ஒரு பெரிய கிளைண்ட்னா அவங்க ரிசப்ஷனில் போய் என் கார்டு கொடுத்து கூட நான் கஷ்டப்படுறேன் சார், நிறைய தடங்கள் இல்லை. ஆனால் ப்ராடக்ட் ஒவ்வொன்றும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் இருக்கு, அவங்க கரெக்டான இடத்துல எடுத்து போய் சேர்க்க முடியல. இது எல்லாமே ஃபேஸ்புக்லேயும் இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலியம் சின்ன சின்ன ட்ரைனிங்காக போட்டு அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் இல்லைன்னா டைரக்ட் கிளாஸ் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சார் சக்ஸஸ் அப்படின்னா ஒவ்வொரு குரூப்பும் அவங்க நடத்தக்கூடிய நிறுவனத்தினுடைய நோக்கம் அந்த ஒரு நிறுவனத்தை நடத்துறவுடைய அனுபவத்தை வச்சுதான் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. நானும் உங்களுடைய ஏஜி சத்யன் ஒரு முப்பத்தி ரெண்டு வருட அனுபவத்தோட ஒரு நிறுவனத்தை நான் நடத்திட்டு வரேன். முப்பத்தி ரெண்டு வருடத்துல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு வருடங்கள் மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனத்தை ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தோட அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் கார்பரேட்ல இருக்கப்போ ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு ஏன் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் நடத்த முடியாதுன்ற ஏக்கத்துல உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றதும் கைட் பண்றதுமா இப்போ நான் நிறைய இடத்துல இருக்கேன். நிறைய பிசினஸ் நெட்ஒர்க்ல போறேன், நிறைய மீட்டிங்ஸ்ல போறேன். ஏன் நீங்க அதுல கலந்து கலந்துக்க முடியாது? ஒரு சின்ன நிறுவனம் கூட அதுல தாராளமா கலந்துக்கலாம். பெரிய காசும் பணமோ தேவையே கிடையாது. சாதாரண ஒரு எம்எஸ்எம்இ நீங்க ஆரம்பிச்சு ஜிஎஸ்டி அதுக்கு உண்டான கரெக்டாக கட்டி அதுக்கு உண்டான டேக்ஸும் கட்டி ஒரு ஐஎஸ்ஓ வாங்கி இது எல்லாமே ஃப்ரீயா ஒரு கைட் பண்ணி நீங்க ஒரு பிராண்டா வளர்றதை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க ஒரு பர்சனல் பிராண்டிங்கா மாற முடியும். அதுக்கு முன்னாடி உங்க ப்ராடக்ட், டெக்னிக்காலிட்டி, குவாலிட்டி, சேஃப்டி மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கும். நீங்க ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் இலவசமா வேணும்னு நினைச்சீங்கன்னா, தயவு செய்து என்னுடைய வெப்பேஜ் போய் பாருங்க. நான் யாருன்றது தெரியும் உங்களுக்கு. இலவசமா தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னால முடிஞ்சதை ஒரு நான் ஒரு சின்ன நிறுவனம் நடத்தினாலும் இது மாதிரி நாலு பேர் நடத்த முடியும் அப்படின்றது கைடன்ஸா A G S consulting and project management பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இன்டர்நேஷனல் இன்ஜினியரிங் டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். அது கூடவே உங்களை சப்போர்ட்டிவா இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். மெயினா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்றோம். என்னுடைய யூடியூப் சேனலை ப்ரொமோட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு பகிருங்க. ஒரு நியாயமான டைமை நம்ம சோஷியல் மீடியாவில் செலவு பண்ணலாம், உங்க பிசினஸ் டெவலப் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அனைத்தும் இலவசம்.